இந்த உலகில் ஏழு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று புத்தர் பெருமான் கூறுகிறார். அவர்களை ஒரு பெரிய கடலில் மூழ்கியிருப்பவர்களுக்கு உவமையாக விளக்குகிறார். முதல் வகை மனிதர் ஆரம்பத்திலிருந்தே முற்றிலும் தீய குணங்களை உடையவர். நல்லொழுக்கம், நாணம், பயம், முயற்சி, ஞானம் எதுவும் இல்லாதவர். இவர் எப்போதும் கடலின் அடியிலேயே மூழ்கி இருப்பவர் போல இவர் தீய வாழ்க்கையிலிருந்து வெளியேற முயற்சிக்கவே மாட்டார். இரண்டாவது வகை மனிதர் சிறிது நேரம் தண்ணீரின் மேற்பரப்புக்கு வந்து விடுவார். அதாவது நல்ல நண்பர்களின் சந்திப்பால் நல்ல குணங்களை பற்றி அறிந்து கொள்வார். ஆனால் அந்த நற்பண்புகளில் அவர் உறுதியாக வேரூன்றாமல் மீண்டும் பழைய தீய வழிகளில் விழுந்து விடுவார். கடலில் மேலே வந்தவர் மீண்டும் அடியில் மூழ்கி விடுவது போல. மூன்றாவது வகை மனிதர் தண்ணீரின் மேற்பரப்புக்கு வந்து அங்கேயே நிலையாக இருப்பார். அவருக்குள்ள நல்ல குணங்கள் குறையவும் மாட்டாது, வளரவும் மாட்டாது. அவர் ஒரு இடத்தில் சிறிது நேரம் பாதுகாப்பாக இருப்பார் போல, ஆனால் பாதுகாப்பான தீவை நோக்கி நீந்தத் தொடங்காமல் அசையாமல் தான் இருப்பார். நான்காவது வகை மனிதர் தண்ணீரின் மேற்பரப்புக்கு வந்து தன் கண்களை திறந்து சுற்றுமுற்றும் பார்ப்பார். அதாவது அவர் நல்ல குணங்களின் முக்கியத்துவத்தை முழுமையாக புரிந்து கொள்வார். பாதுகாப்பான தீவு எங்கே என்று தெளிவாக கண்டுகொள்வார். இவர் ஒரு சோதா பன்னி அடையும் நிலையில் இருப்பவர். இனி அவர் தீய பிறவிகளில் விழமாட்டார். நிர்வாணத்தை அடையும் வரை பிறப்பு எடுப்பார். ஐந்தாவது வகை மனிதர் மேற்பரப்புக்கு வந்து பாதுகாப்பான தீவை கண்ட பிறகு அதை நோக்கி நீந்த ஆரம்பித்து விடுவார். அதாவது அவர் தனது ஆன்மீக பயணத்தில் உறுதியாக முன்னேறுவார். இவர் ஒரு சகதாகமி அடையும் நிலையில் இருப்பவர். இவருக்கு இன்னும் ஒரே ஒரு முறைதான் மனித உலகில் பிறக்க வேண்டியிருக்கும். ஆறாவது வகை மனிதர் தீவை நோக்கி நீந்தி இப்போது அந்த தீவின் கரையோரம் வந்து சேர்ந்தவர் போல, அதாவது அவர் பிறவிதோறும் இழுக்கும் ஐந்து கட்டுகளில் ஐந்து சங்கோஜங்கள் இருந்து முற்றிலும் விடுபட்ட அநாகாமி நிலையை அடைந்து விடுவார். இவர் இந்த மனித உலகில் மீண்டும் பிறக்க மாட்டார். பிரம்மலோகத்தில் பிறந்து அங்கேயே நிர்வாணம் அடைவார். ஏழாவது மற்றும் இறுதி வகை மனிதர் தீவை அடைந்து உயர்ந்த நிலத்தில் நின்று முற்றிலும் பாதுகாப்பான நிலையை அனுபவிப்பவர். இவர் எல்லா மாசுகளையும் கிலேசங்களையும் அழித்து இந்த வாழ்க்கையிலேயே நிர்வாணம் அடைந்து அருகந்தராவார். இவர்தான் இறுதியாக கடலில் இருந்து விடுபட்டு பாதுகாப்பான கரையை அடைந்தவர். இந்த ஏழு வகை மனிதர்களின் வாழ்க்கையும் நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதையும் சிந்தித்து நல்லொழுக்கம், நாணயம், முயற்சி, ஞானம் ஆகிய நல்ல குணங்களை வளர்த்து இந்த அருமையான மனித பிறவியில் பாதுகாப்பான கரையை அடைய முயற்சிப்போம்.